பிறர் மீது அபாண்டமாக பழி போட்டால் அதற்குரிய கர்மவினை எத்தனை பிறவி எடுத்தாலும் தொடரும் என்பதை பற்றிய பதிவு தான் இந்த காணொளி. ராமாயண கதைக்கு முக்கிய காரணமானவளே சூர்ப்பனகை. அவள்தான் சீதையின் அழகு பற்றி தன் அண்ணன் ராவணனிடம் கூறி உசுப்பேற்றியவள். லக்ஷ்மணனால் மூக்கறுப்பட்டவள். லக்ஷ்மணன் சூர்ப்பனகையின் மூக்கை அறுக்க காரணம் சூர்ப்பனகையின் முன்ஜென்ம வரலாறு. அதை பத்தி பார்க்கலாம். சத்திய விரதன் என்று ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு ஒரே மகன், பெயர் சங்கசூடனன். அவன் விஷ்ணுவின் மீது மிகவும் பக்தி கொண்டவனாக இருந்தான். சத்தியவிரதனுக்கு ஆனந்தன் என்று ஒரு ராஜகுரு இருந்தார். அந்த மன்னனுக்கு குருவின் வாக்கு வேத வாக்கு. ஆனந்த குருவிடம் மன்னனின் மகனான சங்கசூடனன் என்பவன் பாடம் படித்தான். ஆனந்த குருவுக்கு ஒரு மகள் இருந்தாள். அவள் பெயர் சுமுகி. தந்தை மகள் என்ற வித்தியாசம் பாராமல் தனது மகளுக்கும் மன்னன் மகனுக்கும் அனைத்து சாஸ்திரங்களையும் நல்ல முறையில் கற்றுக் கொடுத்தார். இருவரும் கல்வி கேள்விகளில் நன்கு தேர்ச்சி பெற்றனர். சங்கசூடனனை சுமுகி ஒரு தலைபட்சமாக காதலித்தாள். அது சங்கசூடனுக்கு தெரியாது. அவனுக்கு கல்வியிலேதான் கருத்து இருந்தது. இவ்வாறு இருக்கையில் அவள் மன்னன் மகனாகிய சங்கசூடனனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினாள். இந்த விருப்பத்தை அவனிடம் தெரிவிக்கும் பொழுது அவன் அதற்கு சம்மதிக்கவில்லை. மேலும் அவளிடம், நீ என் குருவின் மகள், ஆகையால் நீ எனக்கு தங்கை முறை போன்றவள், நான் உன்னை வேறு விதமாக நினைக்க இயலாது என்று கூறினான். ஆனால் அதற்கு சுமுகி சம்மதிக்கவில்லை. தொடர்ந்து தன் விருப்பத்தை அவனிடம் தெரிவித்துக் கொண்டிருந்தாள். அதற்கு அவன் ஒரேடியாக அவளது வேண்டுகோளை ஏற்க மறுத்துவிட்டான். ஒரு நாள் மாலை வேளையில் சந்திரசூடனுக்கு குரு கற்றுக் கொடுத்த பாடத்தில் சற்று சந்தேகம் ஏற்பட்டதால் குருவிடம் சந்தேகம் கேட்டு நிவர்த்தி செய்து கொள்வது என்று நினைத்து ஆசிரமத்திற்கு வந்தான். குரு வீட்டில் இல்லை. சுமுகி தனித்திருந்தாள். வீட்டுக்கு வந்த சூடனிடம், அன்பரே, மணந்தால் உங்களை மணப்பேன், இல்லையேல் மரணமடைவேன் என்றாள் சுமுகி. இதை கேட்ட சங்கசூடனன், ஐயோ, இதென்ன விபரீதம்! மாதா பிதாவுக்கு அடுத்தபடியாக குருவை வைத்ததற்கு காரணம் அவரும் தந்தைக்கு சமமானவர் என்பதால் தான். அவ்வகையில் நீ எனக்கு தங்கையாகிறாய். குருவின் மகளாகிய உன்னை நான் மனத்தாலும் தீண்டேன். இப்பிறப்பில் மட்டுமின்றி இனி வரும் பிறப்பிலும் நீ எனக்கு தங்கையே என்று கூறிவிட்டு வேகமாக அந்த இடத்தை விட்டு சென்று விட்டான். ஏமாற்றமடைந்த சுமுகி தந்தை வீட்டுக்கு வந்ததும், நீங்கள் ஆசிரமத்தில் இல்லாத சமயத்தில் சந்திரசூடன் வந்து என்னிடம் தவறாக நடந்து கொண்டு விட்டான் என்று பொய் சொல்லிவிட்டு தொடர்ந்து அழுது கொண்டிருந்தாள். குரு மகளை முழுவதும் நம்பி என்ன ஏது என்று விசாரிக்காமல் நேராக அரசனிடம் சென்று அப்படியே தெரிவித்தார். அரசனும் குருவை முழுமையாக நம்பி என்ன ஏது என்று விசாரிக்காமல் தன் மகனின் கை கால்களை வெட்ட உத்தரவிட்டான். அதன்படி வீரர்கள் சங்கசூடனின் கை கால்களை வெட்டினார்கள். சங்கசூடனன் விஷ்ணுவை நினைத்து, பகவானே, நான் குற்றமற்றவன் என்று உங்களுக்கு தெரியும். நான் என் மனதால் எந்த தவறும் பாவமும் செய்யவில்லை. ஒரு குற்றமும் செய்யாத எனக்கு ஏன் இந்த தண்டனை? சங்கசூடனன் பூமியில் விழுந்து தர்மம் அழிந்து விட்டதா என கதறினான்.
உடனே பூமி பிளந்தது. உள்ளிருந்து ஆதிசேஷன் வெளிப்பட்டான். சங்கசூடா, நீ இந்த பிறவியில் எதுவும் தவறு செய்யவில்லை என்பது உண்மை. ஆனால் முந்தைய பிறவியில் செய்த தீவினையின் காரணமாக, சஞ்சித வினை காரணமாக உனக்கு இப்பொழுது இந்த தண்டனை கிடைத்தது. இப்பிறப்பில் உன்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிய சுமுகியை மறுபிறப்பில் நானே பழி வாங்குவேன் என்று ஆதிசேஷன் கூறிவிட்டு மறைந்தார். அதன்படி ராமாவதாரத்தில் சங்கசூடனன் மறுபிறப்பில் ராவணனின் தம்பி விபீஷணனாக மிகவும் நல்லவனாக பிறந்தான். சுமுகி அவனது தங்கை சூர்ப்பனகையாக பிறந்தாள். ஆதிசேஷன் லக்ஷ்மணனாக பிறந்து சூர்ப்பனகையின் மூக்கை அறுத்தான். பிறர் மீது அபாண்டமாக பழி போட்டால் அதற்குரிய கர்மவினை எத்தனை பிறவி எடுத்தாலும் தொடரும். பாவம் செய்தவன் தண்டனை அனுபவித்தே தீருவான். நன்றி, வணக்கம்.